நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஓய்வூதியதாரர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஐயாயிரம் வரை வருமானம் பெறும்படியாக ஓய்வூதிய திட்டத்தினை மத்திய அரசு வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டமானது நம் அறுபது வயதிற்கு மேல் நமக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை மாத ஊதிய தொகை வரும்படியில் இந்த திட்டமானது அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் வசதிக்காக மத்திய அரசு பல்வேறு வசதிகளை செய்து வருகிறது. அதில் மிக முக்கியமானது சிறு சேமிப்பு திட்டங்களாகும். இந்த சிறு சேமிப்பு திட்டங்கள் பாதுகாப்பானது, ஓரளவு அதிக வட்டி அளிக்கக்கூடியதாகவும் அமைந்துள்ளது. தபால் அலுவலக சேமிப்பு திட்டங்களும் உள்ளன. அதே போல் சில வங்கிகளும் நிரந்தர வைப்பு கணக்குக்குள் கணிசமான வட்டியை அளிக்கிறது. அரசு அங்கீகாரம் உள்ளதால் சேமிப்பு பாதுகாப்பானவை, வட்டியும் உரிய நேரத்தில் கிடைத்து விடுகின்றன. இந்த சிறு சேமிப்பு திட்டங்களில் எப்பொழுது வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். அதில் ஒன்றுதான் ஓய்வூதியதாரர்களும் மத்திய அரசு அமைப்பான திட்டத்தை அறிவித்துள்ளது. அதன் பெயர்தான் அடல் பென்ஷன் யோஜனா எனப்படும் அடல் ஓய்வூதிய திட்டம். இப்போது வரை ஐந்து கோடிக்கும் அதிகமானோர் இந்த திட்டத்தில் பதிவு செய்திருக்கின்றனர். கடந்த மே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் மோடி இந்த திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்திருந்தார். தேசிய ஓய்வூதிய அமைப்பு மூலமாக ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இந்த திட்டமானது செயல்பட்டு வருகிறது. அடல் ஓய்வூதிய திட்டமானது வயதானவர்களுக்கு பெரும்பாலான பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் வயதான காலத்தில் மாதந்தோறும் நல்ல வருமானம் தரக்கூடியது. ஓய்வூதிய தொகையாக மாதந்தோறும் சந்தாதாரர்கள் ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் வருமான வரி செலுத்தாத இந்திய குடிமகன் அனைவருமே இந்த சமூக பாதுகாப்பு நலத்திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாம். இதை தவிர ரூபாய் இரண்டாயிரம், ரூபாய் மூன்றாயிரம், ரூபாய் நான்காயிரம் என்பது போலவும் பென்ஷன் கிடைக்கும் வகையில் திட்டங்களை நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். பதினெட்டு வயது உள்ள ஒருவர் அறுபது வயதில் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் பெற வேண்டுமானால் அவர்கள் மாதம் ரூபாய் நாற்பத்தி இரண்டு ரூபாய் முதலீடு செய்தால் போதும். இப்போது பதினெட்டு வயசு உள்ளவங்க மா நாற்பத்தி ரெண்டு வருஷம் நாம் கட்டணும். நாற்பத்தி ரெண்டு வருஷம் கட்டுறதுக்கு மாதம் மாதம் இரநூத்தி பத்து ரூபா சேவ் பண்ணால் போதும். இவங்க மாதம் மாதம் இரநூத்தி பத்து ரூபா கட்டினாலே போதும். இதுவே இருபத்தி நான்கு வயசில் இருக்கிறவங்க முப்பத்தாறு மாதம் கட்டணும். அவங்களுக்கு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. ஸோ நம்ம பதினெட்டு வயசில் கட்டினாலும் அதே அமௌண்ட் தான், இருபத்தி நாலு வயசில் கட்டினாலும் அதே அமௌண்ட்டு தான். இதற்கு நடுவில் அதிக தொகையை கட்டி பென்ஷனை அதிகரித்து கொள்ளும் வசதியும் இந்த திட்டத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏதேனும் காரணத்தினால் சந்தாதாரர் இறந்துவிட்டால் அவரின் வாழ்க்கை துணைக்கு இந்த பென்ஷன் தொகை வழங்கப்படும். அதாவது இப்போ நம்ம பென்ஷன் கட்டிக்கிட்டே வரோம். ஒருவேளை லேடிஸோ ஜென்ஸோ யாராவது அவங்க வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாக்கா அந்த பென்ஷன் வந்துட்டு அவங்களோட துணைவியாருக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ மாற்றி தரப்படும். இப்போது ரெண்டு பேருமே கட்டுறாங்க. ஒருவேளை கணவன் மனைவி ரெண்டு பேருமே கட்டினாக்கா அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாக்கா பென்ஷன் தொகையை சந்தாதாரரின் நாமினிக்கு வழங்கப்படும். அதாவது மகனோ மகளோ யாருக்கு வேணாலும் இந்த பென்ஷன் ஆனது அவங்களுக்கு மாற்றி தரப்படும். அதாவது ஒரு தந்தை அவர் கட்டிக்கிட்டு வர அமௌண்ட்டு அப்பொழுது அவர் அந்த சமயத்தில் இறந்துட்டா அவரோட மனைவிக்கு வரும். கொஞ்ச காலம் கழித்து அவங்களோட மனைவியும் இறந்து விட்டால் அந்த பணமானது அவர்களின் பிள்ளைகளுக்கு போய் சேரும் என்ற திட்டத்தையும் இதில் குறிப்பிட்டுருக்காங்க. சந்தாதாரர் அறுபது வயது பூர்த்தி அடையும் பொழுது மட்டுமே இந்த அடல் ஓய்வூதிய திட்டமானது நூறு சதவீதம் பென்ஷன் தொகையையும் இந்த சந்தாதாரர் பெற முடியும். அறுபது வயதிற்கு முன்பாகவே சந்தாதாரர் இந்த திட்டத்திலிருந்து வெளியேற முடியாது. இருந்தாலும் விதிவிலக்குகள் உண்டு. அதாவது நாம் பாதியிலேயே போகணுன்னாலும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுப்பான்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சந்தாதாரர் இறந்து விட்டாலோ அல்லது ஏதேனும் மோசமான நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தால் அரிதான சூழ்நிலைகளில் மட்டுமே இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சப்போஸ் நாம் பென்ஷன் கட்டிகிட்டு இருக்கும் போது நமக்கு கை கால் விளங்காமல் போயிடுச்சுனாலோ இல்லை ஏதாவது ஒரு நோயோ நமக்கு பாதிச்சதுனாக்கா அந்த பணத்தை நாம் அப்போது நம்மளோட மெடிக்கலுக்காக நாம் அதை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் இணைவது எப்படி? அடல் பென்ஷன் திட்டத்தை ஒருவர் பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகளில், தபால் அலுவலகங்களில் தொடங்க முடியும். வங்கி கணக்கு மற்றும் ஆதார் போன்ற ஆவணங்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் மூலமும் இந்த கணக்கை நாம் துவங்க முடியும்.
வங்கி சேமிப்பு கணக்கிலிருந்து மாதம், காலாண்டு, அரையாண்டு அடிப்படையில் ஆட்டோ டெபாசிட் வசதி மூலம் சந்தா செலுத்தும் வசதியும் இந்த திட்டத்தில் இருக்கிறது. அதாவது நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவும் கட்டலாம், அக்கௌண்ட் மூலியமாகவும் கட்டலாம், இல்லாட்டி ஆட்டோ டெபிட்டும் நம்ம பண்ணிடலாம். மாதம் மாதம் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற காசை இந்த டேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு நாம் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். Bank of India, State Bank of India, இந்திய வங்கி ஆகிய வங்கிகளில் ஒரு கிளைக்கு நூறுக்கு மேற்பட்ட அடல் பென்ஷன் திட்ட கணக்குகள் உள்ளது. ஸோ நீங்கள் Bank of India, State Bank of India, Indian வங்கி, இந்த மாதிரி எல்லா வங்கிகள்லையும் நீங்கள் போயிட்டு இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை பற்றின முழு விவரங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது எந்த ஏஜுக்கு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும், பதினெட்டு வயசில் இருக்கிறவங்க, இருபது வயசில் இருக்கிறவங்க, இருபத்தி நாலு வயசில் இருக்கிறவங்க எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணுன்றதை நான் ஒரு சார்ட் போட்டு உங்களுக்கு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.